அரோகரா அரோகரா. தள்ளக்கூடாது, முன்னாடி போகணும்ல. இந்த ட்ரெயினாப்ல. ஹாய் மக்களே, இப்போ நாங்கள் காலையில் குளிச்சு கிளம்பியாச்சு, கோயிலுக்கு போக போகிறோம். இஷா ஹாய் சொல்லு. சித்து சித்து ஹாய் மக்களே.
ஹாய் மக்களே.
ஹாய் மக்களே சொல்ல ஆச்சி. இப்போ நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ கோயிலுக்குள்ளே போயிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் திருச்செந்தூரில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. என் இந்து குட்டா கிளம்பிட்டான். டுடே is my birthday. நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. உள்ளே போய் சாமி தரிசனம் வாங்க போவோம். இப்போ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வரோம். கூட்டம் வந்து காலையில் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இப்போ மணி 9 மணி. இப்போ பெருசாக கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போய் பார்ப்போம்.
வெயில் என்ன போடுறாங்க தலையில நெத்தியில?
தம்பிக்கு வேற
அதுதான் எங்கன வைக்காங்க, அதான் எங்கன வைக்காங்க.
எல்லாருக்குமே வைக்கணும். நான் பட்டை போட்டுருவேன். இந்த இங்கே நான் காலையில் வரும்போது நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க.
நம்ம இந்த விபூதி
அந்த அந்த கயிறு வச்சிருக்காரு, அவர் போடுறாருன்னு பார்க்கணும்.
அன்னதானம்னா எல்லாருக்கும் பொதுதான். ஏன்னா 50 வயசுக்குள்ள
இந்து குட்டா சித்து இங்க பாரு, தள்ளக்கூடாது, முன்னாடி போகணும்ல, கூட்டம் இருக்குல்ல.
அவங்க அப்பா அப்பா அதுலதான் குளிச்சாரா? எப்படி குளிச்சாங்க அப்பா? நீங்க அங்க ஃப்ரண்ட்ல போய் ஆகிட்ட போய் நின்னுங்க. எப்படி குளிச்சாங்க அப்பா? கம்பி தான் தெரியுது.
கம்பி தானே இருக்கு.
பாருங்க. ஏம்மா நீங்க முருகா அரோகரா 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 ஏலே முருகா.
முருகா.
நாங்கள் வந்து Free தரிசனத்தில் போய், எப்போதுமே Free தரிசனத்தில் போய் தான் நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணுவோம்.
உள்ள போய் நல்லா சாமி தரிசனம் 1/2 மணி நேரம் நின்று சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். சூப்பரா இருந்துச்சு. முருகரை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வீட்டு குட்டி முருகரை பாருங்க. குட்டி முருகர் ஏ பாக்கிவா. நல்ல கூட்டம் இன்னைக்கு, நியாயமான கூட்டம். யாரெல்லாம் திருச்செந்தூர்ல இருக்கீங்க, என்னமா கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டியிருக்கேன். முருகனுக்கு அரோகரா. குட்டி முருகர், குட்டி முருகர், அரோகரா அரோகரா. நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்குள்ளே போய் சாமி தரிசனம் நல்லபடியாக பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இப்போ டேரெக்டாக தங்கச்சி வீட்டுக்கு தான் போகணும். போங்க இந்து. சாவி எட்டெல்லாம் இந்தா வச்சிருக்கேன்.
அவ கடையில போய் நிக்கா. நீங்க ஆட்டோ
ஏன்
அவன் என்னமோ கேட்கணும்.
அந்த அன்னைக்குல ஆட்டோ இஷ்டம் போல. இந்த ட்ரெயினாப்ல திருநெல்வேலி. ஆமா, அந்த அன்னைக்கல்ல.
அழகா ஏதோ கானெல்லாம் வாங்கிட்டு தான் காசு. இங்கேயே ஒரு மணி நேரம் ஆகுமே. ட்ரெயின் வீட்டுக்கு போக ஒரு மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் பசிக்கும் பிள்ளைகளுக்கு.
நீங்க அழகா அந்த கடையில வாங்கிருக்கலாம்ல.
ட்ரெயின்ல நாங்க உட்காந்துருக்க சைட்ல வெயில் அடிக்குன்னு சொல்லிட்டு எங்க அம்மா ஈரமான துணியெல்லாம் எப்படி ஜன்னல்ல போட்டிருக்குன்னு பாருங்க.
யார் துணிய நனைச்சது? கடல்ல குளிச்சது இல்ல.
ஆமா, வெயில் அடிக்காதல்ல.
மம்மியை கூட்டு பண்ணி எதை வாங்கிச்சா? ஒண்ணுமே வாங்கிக்காது தெரியும்.
திருநீர் மட்டும் கடிச்சு திருநீர் மட்டும் வாங்கி கொடுத்தேன், வேற ஒண்ணும் வேணான்றுச்சு.
அவங்க இது வேணும்னு நம்மகிட்ட கேட்க மாட்டாங்க. அப்புறம் என்னைக்காவது ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்ட்டுருவாங்க. நமக்கு எரிச்சலா வரும். இது பிள்ளைகள சொல்லுதேன், வேணுங்கிறத கேட்டா தானே வாங்கி கொடுக்க முடியும். என்னடா பண்ற? ஸ்லோமோல அடிக்கியோ? ஸ்லோமோ எடுறா, கம்மலோட சேர்த்து.
ஆனா ஐபோன்ல ஸ்லோமோ நல்லா இருக்கும்.
அழகா இருக்கும்.
அவன் தான் ஸ்லோமோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னான்.
அவன் சொல்லுவான்
என்ன பாக்கீங்களா?
ஐபோன்ல ஸ்லோமோ அழகா இருக்கு எடிட் பண்ணாம.
அப்படியே எங்க எல்லாரையும் எடு.
ஐபோன் கேமரா பத்தி என்ன தெரியும்? என்ன சித்தி?
படுத்து தூங்குதாங்க, ஏன் உட்காந்து தூங்குற?
இது வா வா.
ஸோ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்கோம். இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி நேராக தங்கச்சி வீட்டுக்கு தான் போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.